அது இடிக்காத அதுக்குள்ள. ஆ. ஏய், இங்கிட்டு வாப்பா. கால் சொல்லுங்க இங்கிட்டு. அது இடிக்காத அதுக்குள்ள. ஆ. ஏய், இங்கிட்டு வாப்பா. கால் சொல்லுங்க இங்கிட்டு.
என் பேர் ஆனந்த ஜோதி. க தேனி கவர்மெண்ட் ஐடிஐயில் படிச்சிட்ருக்கேன். நான் எங்கள் ஐடிஐக்கு வெளியில் நுழைவு வாயிலில் வந்து ஒரு பாதாள சாக்கடை இருக்குது. அது வந்து எப்படின்னா ரொம்ப டேமேஜில் இருக்குது. நாங்கள் வந்து வெளியில் போகும்போது வரும்போது அதில் தவறி விழுந்தால் கூட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அப்படின்றப்ப நாங்கள் வந்து முனிசிபாலிட்டிக்கு வந்து நிறைய தடவை கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க வந்து ஆக்ஷன் எதுவுமே எடுக்கிறதாட்டம் இல்லை. அதனால் மாவட்ட நிர்வாகம் வந்து இதை வந்து சரி செய்து தருமாறு நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.